தனக்காக வாழாமல் எங்க குடும்பத்துக்காக வாழ்ந்து தாய் இல்லாத குறை அறியாத எனக்கு தாயாகவும் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும்.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்க எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்ல இருந்து வரோம். உங்களோட பேர்?
பிரியவதனி விமலநாதன் பிரியவதனி.
விமலநாதன் பிரியவதனி.
சரி, எத்தனையாவது கல்யாண அனிவர்சரி கொண்டாடுறீங்க?
30வது வருஷம்.
உங்களோட 30வது வருஷத்தை சந்தோஷமா இந்த அனிவர்சரி கொண்டாடுறீங்க. சும்மா ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குது. சோ யாரெல்லாம் அனுப்பி இருக்கலாம்? வடிவாக யோசிச்சு பாருங்க. இந்த கிஃப்ட் உள்நாட்டிலிருந்து வந்திருக்கலாம், வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கலாம், இந்த விழா மண்டபத்துல இருக்கிறவங்க மூலம் வந்திருக்கலாம், சில வேளை இந்த மண்டபத்துக்கு வராதவர்கள் இருந்து கூட வந்திருக்கலாம்.
லண்டன்ல இருந்து வந்திருக்குமா? லண்டன்ல இருந்து வந்திருக்குமா?
லண்டன்ல யார் இருக்கிறாங்க?
ராம வந்திருக்கிறார்.
ராமகன். அவருடைய பேர்?
பிரசாத்.
சில வேளை அவராகவும் இருக்கலாம். அதை விட வேற யாரும் அனுப்பியிருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க? சரி, உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. ஒன்னொன்னா பார்ப்போம். உங்களோட 30 வருட அனிவர்சரிக்கு தங்களுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள் என்று சொல்லி கார்டு பலூன் வந்திருக்குது. அதை மிக்கிலேருந்து வாங்கிக் கொள்ளுங்க. இப்ப ஐயா நீங்க சொல்லுங்க, உங்களுக்காக யார் இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கலாம்?
எனக்கு தெரியல.
சில பேர் உங்களோட லைஃப்ல உங்களோட வாழெல்லாம் போயிட்டு சொல்லி யாரும் மிஸ் பண்ணி அனுப்பியிருக்கலாம்.
இல்ல.
இப்படி ஒரு உன்னதமான அன்பான பாசமான ஒரு ஆளோட வாழலாம போயிட்டு சொல்லி அனுப்பி இருக்கலாமா? இல்லையா? சரி, உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. நாங்க உன்னோட பார்த்து கொண்டே கதைப்போம். சரி, உங்களுடைய ஆயுளுக்காக ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் வந்திருக்குது. அதை மிக்கின கையிலிருந்து வாங்கி கொள்ளுங்க. நீண்ட ஆயுளோட நோய் நொடி இல்லாம இருக்கணும்னு சொல்லி மகளோட அனுப்பி இருக்காங்க.
யாருன்னு சொல்ல இல்ல.
நீங்களா?
யாருன்றதை நீங்க தான் சொல்லணும், நாங்க சொல்ல மாட்டோம். ஏன்னா இவ்வளவும் பார்த்து பார்த்து உங்களுக்காக அனுப்பி இருக்காங்க. சோ யார் இருக்கு? உங்களோட பிள்ளைகளை அனுப்பி இருக்கலாமா?
என்று சொல்றேன்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
4 பேர்.
4 பேர். 4 பேரும் வெட்டிங் பண்ணிட்டாங்களா?
2 பேரும் அடிச்சு.
சில பேர் மிச்சம் 2 பேர் லைஃப்ல வெளியே போறாங்க, யாரும் அனுப்பி இருக்கிற மாதிரி
சொல்ல இயலாது.
சில கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் சொல்லி யாரும் மறைமுகமா மாமா மாமியை வாழ்த்துவோம்னு சொல்லி அனுப்பி இருப்பீங்கம்மா.
சந்தேகமா தான் இருக்கு.
சந்தேகமா தான் இருக்குது. சரி அம்மா சொல்லுங்க, உங்களோட லைஃப்ல சிலது உங்களோட வாழையெல்லாம் போயிட்டு சொல்லி யாரும் மிஸ் பண்ணலாமா?
ஐயோ,
சரி, இந்த கிஃப்ட் வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தா யார் அனுப்பி இருக்கலாம்?
அதான் சொன்னேன், லண்டன்ல இருந்து
வெளிநாடு லண்டன் தவிர கனடா, அதே நேரம் சுவிஸ், ஸ்ரீலங்கா அப்படி அனுப்பியிருந்தா யார் அனுப்பி இருக்கலாம்?
சின்ன மாமா
யார்
தரசான மாமா ஒரு ஊர்ல
அவங்க அனுப்பி இருக்கலாமா?
அப்படின்னு நினைக்கிறேன். சம்மந்திய
சம்மந்தியா அனுப்பியிருக்கலாம் அப்படியா? சில பேரை இப்போதைக்கு இருக்கிற சம்மந்தியா இருக்கலாம், சில பேரை எதிர்காலத்துல இருக்கிற சம்மந்தியா கூட இருக்கலாம். அங்க இங்க பார்க்க கூடாது, வடிவா யோசிங்க. உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. சரியா சொல்லாட்டா நாங்க கிஃப்ட் எல்லாம் திருப்பி எடுத்துட்டு போயிடுவோம்.
நான் உண்மையாவே சொல்றேன், பிரசாதா தான் இருக்கு பண்ணேன்.
யார் அவங்க எங்க இருக்காங்க?
அண்ணன் லண்டன்ல.
லண்டன்ல இருக்கிறதா? சரி, கனடாவில இருந்து வந்திருந்தா யார் அனுப்பி இருப்பாங்க?
நான் கனடா.
எனக்கு இல்ல
கனடாவில யாருமே இல்லை, யாருமே அனுப்பி மாட்டாங்க.
சம்ம அப்படி இருக்கலாம், ஆனா நெருக்கமாக அனுப்புறதுக்குரிய மாதிரி இல்லை.
ஆனா எல்லா நாட்டுல இருக்காங்களும் கோவிக்க போறாங்க, எல்லாரையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே ஆளை மட்டுமே சொல்லிட்டு இருக்கீங்க.
அது மனசுக்கு இதனாலதான் சொல்லுவேன்.
சரி, உங்களுக்கு தோன்றது அவங்கதான். ஆனா இந்த கிஃப்ட் வேறு ஆட்கள் வந்திருக்குது. சரி, தொடர்ச்சியா அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். அடுத்த கிஃப்டை மிக்கிட்ட இருந்து வாங்கி கொள்ளுங்க. இது என்ன இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
சாரியா உடுப்பு
சாரி.
சாரியா என்ற உடுப்படா விருப்பம்.
உடுப்பு
அடுத்த வச்சு சாரிய சொல்றீங்க.
வேற
லேடிஸ் எல்லாருமே சாரியை தான் சொல்றீங்க. ஒரு பாக்ஸ பார்த்தோன்னே. சரி, எதுக்கு ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, என்ன கிஃப்ட் வந்திருக்குது?
மணிக்கூடு.
சரி, மணிக்கூடு வந்திருக்கு. மணிக்கூடுல என்ன இருக்குது?
பழைய காலத்து
பழைய காலத்து போட்டோ. யார் திருமண போட்டோ?
பழைய ஆள்
உங்களோட போட்டோ வேற யார்ட்டையும் போட்டோ?
எந்த இல்லை வேற
வேற யார்ட்டையோ? உங்களுக்கே உங்க அடையாளம் மறந்து போயிடுதா? எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. இப்படி இந்த சின்னாங்களா இப்ப 30 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி இந்த நிக்கிறீங்கன்னு சொல்லி. சரி, அப்ப இறுதிப்பட அவர்கள் உங்களோட திருமண வாழ்க்கையில இல்லாம போயிட்டுன்னு சொல்லி கவலைப்பட்டுதான் இந்த கிஃப்ட் அனுப்பிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோடயோ அல்ல ஐயாவோடையோ தங்களுடைய வாழ்க்கையை தொடராம போயிட்டுன்னு சொல்லி உங்களோட 30 வருஷ போட்டோவை இப்ப பாதுகாத்து வச்சு உங்களுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப யார் அனுப்பியிருப்பாங்க?
பிரசாத் தான்.
பிரசாந்த் தான். ஏன் உங்களோட 30 வருஷ போட்டோவை பாதுகாத்து வச்சு உங்களுக்கு அனுப்பக்கூடியவரான்னு சொன்னா அவர் தானே, வேற யாருமே இல்லை. மிக்கிட்ட கையில இன்னொரு கிஃப்ட் இருக்குது. வடிவா சொல்லாட்டா கொண்டு போயிடுவோம்.
அப்படி இல்லைன்னா நான் தங்கச்சியோட சொல்லியிருப்பேன், அவ சொல்லியிருப்பான்.
யார சொல்றீங்க?
தங்கச்சி சொன்னான் மிக்கியெல்லாம் வந்து செய்து அப்படி என்ன கேட்டதால பாப்பா செய்தா எனக்கு.
தங்கச்சியோட பேர்
மதனி.
சில பேர் அவங்களா இருக்கலாம், சில பேர் இதுவரைக்கும் சொன்ன பேர்களை ஒரு ஆளா கூட இருக்கலாம். சரி, தொடர்ச்சியா மிக்கிட்ட கையில இருக்கிற கிஃப்ட பார்ப்போம். இதுல எவ்வளவு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கறீங்க?
அப்பா
எண்ணி பார்க்க போறீங்களா? எண்ணி பார்க்கறதா ரொம்ப நேரம் ஆகும்.
ஐயோ நான்
நம்ம சொல்லுவோம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லி. இதுல
ம்
500 ரூபாவா? ஏன் 500 ரூபா சொல்றீங்க?
கண்டிப்பா.
உத்தேசம் இல்ல. சரி, நீங்க சொன்ன மாதிரி 500 யூரோ தான் உண்மையிலே இருக்குது. ஃபர்ஸ்டுக்கு மிக்கிலேருந்து வாங்கி கொள்ளுங்க.
ம்.
இப்ப எங்களுக்கு டவுட்டா இருக்கு, ஐயா சைக்கிள் தான் 500 யூரோன்னு சொல்லி சரியா சொல்லிட்டார். சிலர் அவற்றை வாழ்க்கையில விடுபட்டு போனாங்க, யாரோ தான் அனுப்பியிருக்கிறாங்க போல இருக்குது. அனுப்பிட்டு கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொள்ளுங்க. பேரை மட்டும் வெளியில சொல்லிடாதீங்க, காப்பாத்திருக்கிற மாதிரி இருக்கீங்க. சரி, தொடர்ச்சியா உங்களுக்கு வந்திருக்க அடுத்த கிஃப்ட பார்ப்போம். அதை பாக்குறதுக்கு முதல்ல இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி ஃபைனலா சொல்லுங்க.
நான் ஒரே மனமா தான் சொல்றேன், பிரசாத் தான்.
பிரசாந்த் தான். அவர் இந்த இடத்துல நிக்கிறார்.
அவர் இந்த வரையில ஆனபடியா அவர் அப்படி செய்திருப்பார்.
வராதபடியா அவர் அனுப்பியிருக்கலாம்னு சொல்றீங்க.
அப்படித்தான்.
சரி, அதை தாண்டி இந்த மண்டபத்திலே இருக்கிற ஒரு ஆள் இந்த கிஃப்ட் வந்திருந்தா யாரா இருக்கலாம்? உங்களோட மகளா இருக்கலாம், மருமகளா இருக்கலாம், எதிர்கால மருமகளா இருக்கலாம், இல்லாட்டா மாமன் மச்சான்னு சொல்லி இந்த இடத்துல நிறைய உறவுகள் இருக்குது. அதே ஒரு ஆள் அனுப்பியிருந்தா யார் அனுப்பியிருப்பாங்க? இதுல இருக்க எல்லாருமே கோவிப்பாங்க, எல்லாருமே உங்களையே பார்த்துட்டு இருக்காங்க, யாரும் சொல்ல போறீங்கன்னு சொல்லி.
என்ன யார சொல்றேன்னு சொல்லி
ஒரு தடவையும் சொல்ல நான் அவரை தான் சொல்றேன். இப்ப இல்லைன்னா ஃபைனலா நீங்களே சொல்லுங்க.
சரி, உங்களுக்கு வந்திருக்கா. அடுத்த கிஃப்ட பார்ப்போம். பார்த்தா உங்களுக்கே தெரியும். நீங்க கட்டலங்கிறதுக்காகவோ கவலைப்படுறதுக்காகவோ இல்ல, உங்கள்ட இந்த சிறப்பான ஒரு நாள்ல உங்களுக்கு இன்னும் மகிழ்விக்கணும், தங்களுடைய நினைவை வந்து வித்தியாசமா உங்களுக்கு தரணும்னு சொல்லி தான் இந்த கிஃப்ட தந்திருக்காங்க. சரி, அடுத்த கிஃப்ட மிக்கிட்டே வாங்கி கொள்ளுங்க. இதுல என்ன இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கிறீங்க? நம்மளா போட்டோ பிரேம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். சில வேளை முந்தி பழைய காலத்துல 30 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோக்கள் வந்திருக்குமோ?
உடைச்சு பாருங்க.
பயமா இருக்கு என்ன? சரி, எனக்கு ஓபன் பண்ணி பாருங்க. சரி, இதுல என்ன வந்திருக்குது? சரி, வாசிச்சு பார்க்க முன்னாடி என்ன இருக்குன்னு சொல்லி ஸ்டேஜுக்கு காட்டுங்க, மற்றவங்களை காட்டுங்க.
நான் சொல்லிட்டேன்.
சரி, உங்களுக்காக கவிதை வரிகள் வந்திருக்குது. இந்த கவிதை வரிகளை உங்கள்ட்ட வாயிலா அம்மா அவர்கள் எல்லாருக்குமாக வாசிச்சு காட்டுங்க.
அன்பில் அம்மாவுக்கும் அரவணைப்புக்கு அக்காவாகவும் தனக்காக வாழாமல் எங்க குடும்பத்துக்காக வாழ்ந்து தாய் இல்லாத குறை அறியாத எனக்கு தாயாகவும் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் சிறு வயது முதல் இன்று வரை எம்மை வழிநடத்தி அத்தான் அக்கா இனிய திருமண வாழ்த்துக்கள். இனி திருமண நாள் மகளுடன் நோய் நொடியின்றி எல்லாம் செல்வங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று அம்மா அப்பா அண்ணா அனைவரும் ஆசீர்வாதத்துடன் கிடைக்க வேண்டும் என்று எல்லா வல்ல பத்ராளியை வேண்டுகிறேன். சதீஸ்வரன்.
சரி, யார் அனுப்பி இருக்காங்க? உங்களுடைய தங்கச்சி வாதனி அனுப்பி இருக்காங்க. அதுவும் அம்மா அப்பா சகோதரர்கள் இல்லாத இடத்துல அம்மாக்கு அம்மாவாக அப்பாக்கு அப்பாவாக தன்னுடைய கடமை பொறுப்புகளை சரிவர எல்லாம் செய்ததோட அவங்கள நல்ல வழிபடுத்தி நல்ல அன்பு பாசம் காட்டி வளர்த்தெடுத்ததாக சொல்லிதான் இந்த கிட்ட அனுப்பி இருக்காங்க. உங்களை என்ன சொல்ற, அம்மாவா மதிச்சிருக்காங்க. அக்காவாக இருந்தாலும் அம்மாவுடைய ஸ்தானத்திலிருந்து அவங்களுக்குரிய கடமை பொறுப்புகளை சரியா செஞ்சிருக்கிறீங்க. சோ அந்த ஒரு மகளோட சந்தோஷத்தோட இந்த கிட்ட அனுப்பியிருக்காங்க. சந்தோஷமா உங்களுக்காக மட்டும் இல்ல, அத்தானுக்காகவும் சேர்த்தான் அனுப்பி இருக்காங்க. அதாவது உங்களை ஒட்டுமொத்தமா அம்மா அப்பாவாக நினைவா வச்சுதான் அனுப்பி இருக்காங்க. சோ என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? என்ன சொல்ல போறீங்க? சரி, நீங்க கவலைப்படக்கூடாது. அவங்க இந்த சந்தர்ப்பத்துல உங்களை மகிழ்விக்கணும்னு சொல்லிதான் அனுப்பியிருக்காங்க. அவங்கள்ட்ட கிஃப்ட வந்து நீங்க மனமாற ஏற்றுக்கொள்ளணும், கவலைப்படுறதுக்காக இல்லை.
சரி, அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? இப்ப உங்க அருகிலேயே இருக்காங்க. உங்க அருகிலேயே இவ்வளவு நேரம் நின்று நீங்க யார சொல்ல போறீங்க எப்படின்னு சொல்லி அழகா ரசிச்சுட்டு இருந்தாங்க. உங்களை அழகா அழ வைக்கிறதுக்காக இல்ல, தன்னுடைய அம்மாவா நினைச்சு அம்மா ஸ்தானத்துல இருக்கிறவங்கள மகிழ்விக்கிறதுக்காக விரும்பிருக்காங்க. அதுவும் இன்னொரு பேத்துல இப்படி ஒரு மிக்கி சர்ப்ரைஸ் நடக்க ஒரு வீடியோ பதிவு உங்கள்ட்ட காட்டினாலும் அதை பார்த்துட்டு நீங்க இங்க இது எல்லாம் இருக்குதா இப்படி சொல்லி சந்தோஷப்படுறீங்களா? அந்த சந்தோஷத்தை கட்டாயம் உங்களுக்கு தரணும் மிக்கி அனுப்பியிருக்காங்க முக்கியமா. அப்ப இப்ப என்ன சொல்ல போறீங்க தங்கச்சிக்கு?
எனக்கு தெரியும், நான் ஒன்றும் சத்தம் தான் நினைக்கிறேன்.
சரி, உங்களுக்கு இடையே இருக்கிற சந்தோஷம் பாசம் வந்து காலந்தோறும் நீடிச்சிருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துறதோட இந்த நாள்ல இருக்கிற மகளோட காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய தங்கச்சி வதனி குடும்பம் சார்பாகவும் MR surprise சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் நாங்களும் உங்களுக்கு 30வது திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி.
நன்றி.